என்ன ஊழியம்? உன்னால என்ன ஊழியம் செய்ய முடியுமோ அந்த ஊழியம், அதுதான் ஊழியம். ஊழியம் செய்யாமல் இருப்பதுதான் தவறு. ஒருவேளை ஜெபிக்கிறதுக்கு வச்சிருக்கலாம், ஒருவேளை கொடுப்பதற்கு வைத்திருக்கலாம், ஒருவேளை ஊழியக்காரரோடு இணைந்து செயல்படுவதற்கு வைத்திருக்கலாம், ஒருவேளை உனக்கு ஏதோ ஒரு தாலந்துகளை கொடுத்து, வரங்களை கொடுத்து, வல்லமைகளை கொடுத்து ஆண்டவர் உன் நிலைமையில வைத்திருக்கலாம். அதற்காக, எதற்காக தெரியுமா? நீ ஆசீர்வாதமா இருக்கிறாய் என்பதற்காக அல்ல, கர்த்தருக்காக ஊழியம் செய்வதற்கு.
Hallelujah.
கர்த்தருக்காக ஊழியம் செய்வதற்கு. இன்றைக்கு சபைகளில் ஊழியங்கள் குறைந்து போயிற்று. ஏதோ பாஸ்டர் மட்டும் இந்த ஊழியம் பண்ணணும், ஊழியக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த வேலை, அவங்களுக்கு தான் இந்த விதி இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஊழியம் செய்வது கடமை. சுவிசேஷத்தை அறிவிப்பது என் மேல் விழுந்த கடமை என்று பவுல் சொல்லுகிறார். எத்தனை பேர் சொல்லுகிறோம்? எத்தனை பேர் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய வார்த்தைகளை அறிவித்துக் கொண்டு இருக்கிறோம்? உன்னுடைய நல்ல வாழ்க்கை கொண்டு ஆண்டவரை குறித்து மற்றவர்கள் முன்னால் அறிவிக்க முடியும். நீ வேலை செய்கிற இடத்துல உண்மையாய் பரிசுத்தமாய் வாழ்வாய் என்றால் அதன் மூலமாய் இயேசுவை நீ அறிவிக்க முடியும். அறிவிக்கிறோமா?